ஹாய், ஒரு சின்ன டிப்ஸு. எல்லாருமே நிற்கிறோம், நடக்கிறோம், உட்காந்துருக்கோம். இது எல்லாமே கரெக்டாக செய்கிறீங்களான்னு பாருங்கள். ஏன்னா நிற்கிறது, நடக்கிறது, உட்காரதுல இதில் பாஸ்டரல் ஹேபிட்னு ஒன்று இருக்குது. ரெகுலராக அந்த பழக்கத்தினால தான் நிறைய ப்ராப்ளம் வருது. சப்போஸ் நிற்கிறவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு காலும் ஒரே, அதாவது உங்கள் அப்பா அம்மா நீங்களே நிற்கிறவங்க கரெக்டாக வந்து ஒரு காலில் இப்போ இவர் கூட பாருங்க ஒரு சைடாக நிற்கிறாங்க. ஸோ இது எல்லாருமே கரெக்டாக நிற்கிறீங்களா? ஏன்னா இது வந்து கொஞ்சம் நாளடைவில் ஒரு சைடு ஆஃப் மசில் டைட் ஆகி தான் ப்ராப்ளம் வருது. நிறைய பேர் இப்போ புரிஞ்சுக்கிறா பர்ஸ் வைக்கிறதே இல்லைன்னா, பர்ஸ் வச்சிங்கன்னா இடுப்பு வளைதாமா, இடுப்பு நரம்பு அழுத்துதாமா, டிஸ்க் ப்ராப்ஸ் வருமாமா, இடுப்பு ஸ்ட்ரெயின் ஆகுமாமான்னு சொல்லி நிறைய கதையெல்லாம் வந்துட்டாங்க. ஆனால் உங்களோட ஹேபிட்னு பார்த்தீங்கன்னா ஒரு சைடாக உட்கார்றோமா, நேராக உட்காடுறீங்களா, இல்லை இன்னும் நடக்கும்போது கரெக்டாக நடக்கிறீங்களா, ஏன்னா ஒரு சைடாக இழுத்து இழுத்து நடக்கிற மாதிரி இருக்கான்னு பாருங்கன்னா அந்த லேட்டர் ஆன் ஸ்டேஜில் அந்த ப்ராப்ளம் ஒரு சைடாக போயிடும். அப்போ நீங்கள் 45 வயசில் கரெக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். சிம்பிள் என்னென்னா, ஃபஸ்ட்டு கூன் போடாதீங்க, உங்களோட பாஸ்டர் கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. அதாவது இப்போ நான் நேராக உட்கார்றேன், இது பர்ஃபெக்ட் சார்னு சொன்னீங்கன்னா இதுவே தப்பு தான். ஏன்னா இதே பாஸ்டரை நான் 8 மணி நேரம் நான் உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக இதுவே ப்ராப்ளம் வரும். ஏன்? ஆன்டி கிராவிட்டி மசில் வேலை செஞ்சு வேலை செஞ்சு ப்ராப்ளம் வரும். முதுகு நேராக வச்சிருந்தாலும் ப்ராப்ளம் வரும். ஸோ இப்போ கூன் போட்டால் ப்ராப்ளம் சார், என்ன சார் இது புதுசாக குணு நேராக வச்சா ப்ராப்ளம் வரும்னு சொல்லி சொல்லாதீங்க. எந்த ஒரு பொசிஷனையும் நீங்கள் 20 நிமிஷத்துக்கு மேலே அடாப்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக தொந்தரவு கொடுக்கும். அது உங்களுக்கு வேலை செய்கிற இன்ட்ரெஸ்ட்டில் தெரியாமல் போயிடும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ கண்ணு பிரச்சனை ஏன் வருது? முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா கண்ணை பிளிங்க் பண்ணுறதே இல்லை. ஒரு நிமிஷத்துக்கு அட்லீஸ்ட் 15 வாட்டியாவது கண்ணை பிளிங்க் பண்ணோம். எத்தனை பேர் அப்படி பிளிங்க் பண்ணுறீங்கன்னா கிடையவே கிடையாது. அப்போ என்ன ஆகுதுன்னா ட்ரைனஸ் ஆகிட்டு தான் எல்லா ப்ராப்ளம் வருது. லைக் வைஸ் நம்ம ஏன் அதை பிளிங்க் பண்ணுறதுலாம் பார்த்தீங்கன்னா ஒர்க் இன்ட்ரெஸ்ட். அதே ஒர்க் இன்ட்ரெஸ்ட்னால நம்ம பாஸ்டரை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதில்ல. கழுத்தாக இருக்கட்டும், முதுகாக இருக்கட்டும். நீங்கள் ஒரு சிம்பிள் டெக்னிக் மட்டும் சொல்லித்தரேன். லேப்டாப்பில் வேலை செய்கிறவங்க எல்லாரும் கையை லென்த்தாக வச்சு லேப்டாப்பில் வேலை செய்யுங்க. எல்போ சப்போர்ட்டில் இருக்கட்டும். இதுதான் ஃபர்ஸ்ட் டிப்பு. இதை பண்ணாலே இங்கே இருக்கிற வலி போயிடும். ஐயோ, இங்கே இருக்கிற வலிக்கும் லேப்டாப் என்ன சம்மந்தம்னு கேட்டிங்கன்னா, இப்படி வேலை செஞ்சாலே இந்த மசில் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்படி வேலை செஞ்சாலும் மசில் வேலை செய்யும். இப்படி வேலை செஞ்சால் அந்த மசில் வேலை செய்யாது, இதுக்கு மேலே வேலை செய்யாது. ஸோ அப்போ எல்போ ஸ்ட்ரைட் பண்ணி வச்சாலும் எல்போ ஹாஃப் பெண்டில் இருந்தாலும் பரவாயில்ல. ஹாஃப் பெண்ட்னா ஒரு செமி பெண்டில், மைல்டு பெண்ட் ஒரு 20 to 30 degree இருந்தால் பரவாயில்ல. பட் எல்போ மேக்ஸிமம் ஃபுல் ரெஸ்ட்டில் எல்போ சப்போர்ட்டோட செய்யுங்க. எல்போ சப்போர்ட் முடிஞ்ச பெஞ்சில் வைக்க கஷ்டமாக இருந்ததுன்னு சொன்னால் தாராளமாக உங்களோட வீட்டில் இருந்து ஒரு டர்க்கி டவல் ரெண்டு மடிச்சு எடுத்துட்டு போய் எல்போக்கு நேரம் நடுவில் வச்சு வேலை செய்யுங்க. இதான் ஃபர்ஸ்ட். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி குனிதான் பாருங்க. நிறைய பேருக்கு இப்படியே இதே போஸ்டரில் ஹேபிட் ஆயிடுச்சு, வேலை செய்யறது, மொபைல் யூஸ் பண்ணுறது, ஆல்மோஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே வெயிட்டிங் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இப்படியே உட்காந்துருக்காங்க. நாங்கள் எல்லாரும் கூப்பிட்டு நேராக உட்காருங்க, நேராக உட்காருன்னு சொல்லிட்டு எல்லாரும் இப்படியே தான் இருக்காங்க. நான் தான் சிம்பிளாக சொல்லுவேன், சார் யாரெல்லாம் இப்படி உட்காருங்க, நான் நெக்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டுங்கன்னு சொல்லுவேன் நான். ஸோ கிண்டலா. ஸோ அது பார்த்தீங்கன்னா போஸ்டர் நேராக வச்சுக்கோ. இது ரெண்டாவது. மூணாவது வந்து ஷோல்டர். ஷோல்டர் வந்து கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. ஏன்னா எல்லாரும் இப்படி தான் வேலை செய்யணும், யாருமே இப்படி வேலை செய்யறது இல்லை கரெக்டாக. ஸோ எல்லாருக்கும் என்ன ஆகும்னா ஒரு பர்டிகுலர் குரூப் ஆஃப் மசில் மட்டும் டைட் ஆகிட்டு அது பெக்ட்ராலிஸ் மைனர் ஒரு மசில் டைட் ஆகுது. ஸ்கேப்புலோட அவுட்டர் மார்ஜினோட எண்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா நார்மலாக தரையில் படுக்கும்போது 1.5 சென்டிமீட்டர் இன்ச்சஸ் வந்து அவங்களுக்கு வந்து அந்த லென்த் இருக்கலாம், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. அதாவது இப்போ எல்லாருமே கீழே தரையில் படுத்து பாருங்களேன், யாருக்குமே ஷோல்டர் கீழே படுறதே இல்லை, எல்லாமே தூக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அப்போ கீழே படணும்னு இல்லை, 1.5 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கலாம். பட் எல்லாருக்குமே அதனால என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மசில் டைட்டாக அதுவே கழுத்துல இருந்து இந்த மசில் அதிகமாக புல் பண்ணி ப்ராப்ளம் கொடுக்குது. அது வந்து மெக்கானிக்கல் நெக் பெயின் சொல்லுவோம். இது என்னன்னா சிம்பிள், உங்களோட பாஸ்சர் அப்பர் கிராஸ் சிண்ட்ரோம் கூகுளில் பாருங்க, எல்லாருக்கும் இருக்கு. இப்போ இருக்க ஜென்ரேஷனோட லைஃப் ஸ்டைல் எல்லாருக்கும் இருக்கு. அது இப்படி கிறிஸ் கிராஸாக ஒரு மசில் ஆன்டிகிராஃப் ஒரு பெரிய கதை இருக்குது, அந்த கதையை விட்டுருங்க. பட் சிம்பிளாக இதை ஓவர் கம் பண்ணுறதுக்கான டெக்னிக் என்னன்னா ஷோல்டர் ரிட்ராக்ட் பண்ணுங்க. இல்லை டைம் இல்லை சரி எனக்கு உட்காந்து இப்படி தான் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கையை பின்னாடி வச்சு ஸ்ட்ரெச் ஒன்று, கை இப்படி வச்சு ஸ்ட்ரெச் ஒன்று, கழுத்து பின்னாடி வச்சு ஸ்ட்ரெச், ரெண்டு கை மேலே தூக்கிட்டு இப்படி ஒரு ஸ்ட்ரெச். இதை நீங்கள் நிறைய பேர் அடிக்கடி பண்ணுறதை பார்க்கலாம். இது ஒரு பெஸ்ட் டெக்னிக் இந்த ஷோல்டரை மெயின்டைன் பண்ணுறது. வயிறுக்கு காலுக்குன்றதை நம்ம ஒரு செகண்ட் பார்ட்டில் மாதிரி பார்ப்போம். பட் இப்போதைக்கு நீங்கள் வந்து ஒன்று ஃபஸ்ட்டு சொல்ல மாதிரி சின்ன டக்கின் பண்ணுவீங்க. முக்கால்வாசி பேர் இந்த தலையை தொங்க போகிறது இப்படியே தான் இருக்கீங்க இல்லையா, சின் டக்கின் இது நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இது ஒன்றே வந்து ஸ்பைனை நல்லா டிஸ்ட்ராக்ட் பண்ணி கொடுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா இப்படி குனியும் போது இந்த ஷோல்டர் லைன் பாருங்க, ரொம்ப சின்னதாக இருக்க மாதிரி இருக்குது. சின் டக்கின் பண்ணி இந்த ஹோல்ட் பண்ணு, இது ஒரு பெஸ்ட் டெக்னிக். இது ஒன்று ஷோல்டரை சொல்லியிருக்கேன்னா முதுகும் நேராக வைக்க பாருங்க, முதுகு ரொம்ப கூன் போடாதீங்க. இந்த சின்ன டெக்னிக் போதும் உங்களோட அப்பர் ஸ்பைனை வந்து மெயின்டைன் பண்ணுறது. நீங்கள் நடந்தாலும் நின்னாலும் உட்காந்தாலும் இதை மட்டும் மூணுத்தையும் மெயின்டைன், இந்த நாலுத்தையும் மட்டும் மெயின்டைன் பண்ணுறீங்க, சூப்பராக இருக்கும். Thank you. நான் செகண்ட் பார்ட்டில் உங்களுக்கு இந்த இடுப்பு காலை எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். Thank you.